Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் how to clean my kitchen area தான். இன்றைக்கி காலையிலேருந்து தீபாவளிக்கான cleaning work எல்லாம் பார்க்கணுன்றதுனால ஹாலு, லிவிங் ஏரியா இந்த மாதிரி இடத்துல க்ளீன் பண்ணுறது, ஸ்டிக்கர் ஒட்டுறது, இதுலேயே நிறைய வேலை முடிஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி kitchen வேலையை வந்து அவ்வளோவா என்னால் எடுத்து பண்ண முடியலை. ஸோ அதை க்ளீன் பண்ணுற வீடியோ தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். இதை பார்த்து சில பேர் மோட்டிவேட் ஆகி அவங்களுடைய kitchen ஏரியாவை க்ளீன் பண்ண கிளம்பலாம். ஏன்னா நம்மளாம் ஒரு லேசியான மம்மி தான் அப்படின்றது தெரியும். நம்ம அம்மாங்கள்லாம் ஐம்பது வயசுக்கு மேலேயுமே நிறைய வேலைகள் இப்போ வரைக்கும் இழுத்து போட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம என்னவோ அந்த தீபாவளிக்கு அரையும் குறையுமா அந்த ஒரு சில ஏரியாவை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு இவ்வளோ டயர்டாயிருது. எப்பயுமே ஆஃப்டர்நூன் சாப்பிட்டதுமே அந்த தட்டு விழுகிறதா அஞ்சாற கழுவி வச்சுருவேன். இன்றைக்கி எனக்கு வந்து ஓவர் டயர்டாக இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன் நான். சரி கழுவிக்கிறோம், ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் போட்டது மணிக்கு இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் தீபாவளி க்ளீனிங்னாலே எரிச்சலாக இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் கொஞ்சம் எனக்கு அதிகமாகவே தான் இருக்குது. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ஒரு வேலையை செய்கிற மாதிரி இருக்குது. ஊரில் எல்லாமே விஜயதசமி அந்தந்த மாதிரியான நாட்கள், அதே மாதிரி ஃப்ரீ டைம் எல்லாமே க்ளீன் பண்ணிடுறதுனால இந்த மாதிரி விசேஷ நாட்களில் எனக்கு அதிகமான வேலை இருக்கவே இருக்காது. நான் எல்லார்ட்டையுமே சொல்லுவேன், நான் அப்பப்போ அந்தந்த வேலையை செஞ்சிடுறதுனால எனக்கு அந்த வேலைகள் வந்து இழுத்து போட்டு பார்க்குறது மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவேன். ஆனால் இங்கே என்னவோ எத்தனை டைம் செஞ்சாலுமே அது ஏதோ பண்ணாத மாதிரியே தான் ஃபீலிங்காக இருக்குது. சிங்க்குக்கு பின்னாடி அந்த ஸ்டிக்கர் நான் இப்போ தான் ஒட்டியிருக்கேன். இது எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்றது தெரியலை. ஸோ மனசே இல்லாமல் தான் ஒட்டியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா கவுண்டர் டாப்லேயும் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தேன் இல்லைங்களா, அது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன் மந்த் டூ மந்த் கூட தாக்கு பிடிக்கல, எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. நான் இப்போ செகண்ட் புதுசு தான் அதுக்கு மேலே விரிக்கணும் அப்படின்றதுனால ஊர்லலாம் வந்து பார்த்தோன்னா நியர் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்தாவது இருக்கும். இங்கே வந்து ஒன் மந்த் கூட ஆகலை, அதுக்குள்ளே எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. அதனால் கீழெல்லாம் நான் ஒட்டலை, சரி மேலே மட்டும் ஒட்டுவோம் இப்போதைக்கு, அது எப்படி தாக்கு பிடிக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கிறோம். அந்த இடத்துல என்னால் பெயிண்ட்டும் அடிக்க முடியலை. ஸோ அதனால் அப்படியே விட்டுட்டேன். பாத்திரம் மதியானம் எல்லாமே கழுவுனது தான் அங்கங்கே இருந்துச்சு kitchen கவுண்டர் டாப்பில். ஸோ அதை எடுத்து வைக்கிற வேலை மட்டும்தான். அந்த பாத்திரம்லாம் மேலே அப்படி அப்படியே இருந்ததுனால அதுதான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு மெஸ்ஸியாக தெரிஞ்சே தவிர்த்து மித்தது எல்லாம் சாப்பாடு செஞ்ச வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஒன் பாட் ரைஸ் தான் வச்சுருந்தேன். ஸோ இந்த kitchen கவுண்டர் டாப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கழுவுன பாத்திரம் தான் அப்படி அப்படியே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அதோட பிளேஸில் செட் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் ஸ்லோ மோஷன் போட்டோன்னு வைங்களேன் வீடியோ ஒன் ஹவரை தாண்டி போயிடும். அதனால் நான் இதை வந்து கொஞ்சம் ஸ்பீடில் போட்டிருக்கிறேன்.
லேடிஸ்க்கு வந்துட்டு என்ன தான் வீட்டு வேலைகள் முடிஞ்சாலுமே இந்த kitchen மட்டும் எப்பயுமே ஒரு நீட் ப்ரெசன்டிவாக இருந்தால் தான் நம்மளுக்கு மைண்டில் வந்து, அதுவும் எனக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா kitchen ஏரியாவை ஃபஸ்ட்டு க்ளீனாக வச்சுக்கிறணும் அப்படின்னு நினப்பேன். இதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு சில டைம் பாத்திரத்தை மட்டும் அப்பப்போ விழுகிறத கழுவி வைக்கிறது அங்கங்கே இருந்தது மட்டும்தான் இருந்துச்சு. சரி, எடுத்து வைக்கிற வேலை மட்டும்தான், நைட்டுக்கு டிஃபன் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து மேலா கூட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. அப்பாடா வீட்டில் எதுவும் சமைக்க தேவையில்லைன்னு அது ஒரு ஜாலி மோடுக்கு போயாச்சு. கொஞ்சம் one pot rice veg biryani தான் வச்சுருந்தேன், அது இருந்தது. நைட்டுக்கு கொஞ்சம் அதை சாப்பிட்டுட்டு தம்பிக்கு வெளியில் வாங்கி கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுனால சின்னவனுக்கு மட்டும் வீட்டில் இருக்கிறத ஊட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியோடு வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கெல்லாம் அப்படி தாங்க, நைட்டு ஒரு டின்னர் வெளியில் ஏற்பாடு பண்ணுறாங்களா, ஐயோ ஏதோ அந்த ஜென்மத்தில் நான் ஒரு பலன் அடைஞ்சிட்டேன் அப்படின்றது மாதிரி அன்றைக்கி டே ஃபீலாக இருக்கும். ஃபோன் பண்ணி ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, மேலா போட்டிருக்காங்கம்மா, அங்கே ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், நீ டின்னர் அரேஞ்ச் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ புயலாக பறந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நெக்ஸ்ட்டு மேக்கப் வேறு போடணும் இல்லைங்களா. நம்ம எங்கேயாச்சும் இப்படி வெளியில் கூட்டு போனால் தான் நம்ம புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணுவோம். அதுவும் சாப்பாடெல்லாம் வாங்கி தந்துட்டா சாமி சாமின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிடுவோம். கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். To be continue.
Surprise!